எந்த சம்பவத்துக்காக நீங்க ஜெயிலுக்கு போனீங்க?
அது சம்பவம் இல்ல, சரித்திரம்.
என்ன விஷயத்துக்காக போனீங்க?
அது விஷயம் இல்லம்மா, விசித்திரம்.
என்ன பிரச்சனை சார் உங்களுக்கு?
அது பிரச்சனை கிடையாது, பிரளயம்.
சார், நீங்க பேசுறது ஒண்ணுமே புரியல சார்.
ஒண்ணும் புரியல, கூட்டத்தை கலைச்சிட்டு வீட்டை பக்கம் போங்க எல்லாரும்.
சார், ஜனங்கெல்லாம் நீங்க எதுக்கு ஜெயிலுக்கு போனீங்கன்னு தெரிஞ்சுக்க துடியா துடிச்சுக்கிட்டு இருக்காங்க சார்.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன். இந்த சினம் கொண்ட சிறுத்தையை சிராச்சு சிறங்கு வர வச்சுட்டாங்க, ஆறிருச்சு. இந்த மதம் கொண்ட யானைய மண்டி போட வச்சு நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல, மானமங்கப்படுத்திட்டானுங்க.
மண்டி போட வச்சு
இந்த கருந்தலுடைய கொடுக்க கேவலம் ஒரு கத்திரிய வச்சு கட் பண்ணிட்டானுங்க.
கொடுக்க மாட்டேன் தானா?
சார், நீங்க இவ்வளவு நேரம் பேசி எதுக்கு ஜெயிலுக்கு போனீங்கன்னு சொல்லவே இல்லையா சார்?
நோ, மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா.
சொல்லுங்க சார்.
மூச்சு முட்டி செத்து போனா என்ன செய்வே நீ? யாருக்கும் பேட்டி கிடையாது, ஒண்ணும் கிடையாது, போய் தொலைங்க எல்லாரும்.
சார் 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 அந்த கவர் கொஞ்சம் கொடுத்துட்டு போங்க சார்.
என்ன கவரு?
என் மைக்கோட கவர் உங்க வாய்க்குள்ள இருக்க, கொஞ்சம் கொடுத்துட்டு போங்க சார்.
மைக்கோட கவரு வாய்க்குள்ள இருக்கா?
ஆமா சார்.
இது எப்படி போச்சு உள்ள?